மனிதன் போதைக்கு ஒரு தடவை பழக்கப்பட்டுட்டான் அப்படின்னும் போது அது அவனுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அதை தொடர்ந்து கண்டினியூவா இந்த போதை தனக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு பழக்கமா மாத்திக்கிறான். சில பேரு குடிப்பாங்க, சில பேரு வேறு வகையான போதை பொருட்களை கையாள்வாங்க. இதுல மெஜாரிட்டியா நிறைய பேர் போற ஒரு ஆல்டர்னேட்டிவ் போதை வழி என்ன அப்படின்னு கேட்டா காஞ்சா. இந்த கஞ்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டே இருக்கு. அஃப்கோர்ஸ் இது போதை தருது, அஃப்கோர்ஸ் இது உங்க உடல்ல சேஞ்சஸ் கொண்டு வருது, அப்படின்னா இது உங்க உடம்புக்கு கெடுதல் தானே அப்படின்னு நம்மளே ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம். இதுக்கு உள்ள இருக்கிற டீட்டெயிலான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இது நல்லதா கெட்டதா அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனானப்பட்ட சிவபெருமானே கையில காஞ்சா வச்சுட்டு எப்பவும் போதையில திளைத்து இருக்காரு. இந்த கஞ்சாவை சில பேர் வந்துட்டு உடலுக்கு தீங்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இது ஒரு அருமருந்து, தன்னகத்தையே நிறைய நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே கஞ்சாவுக்கு ரெண்டு குணங்கள் இருக்கு. டெட்ரா ஹைட்ரோ cannabidiol அப்படின்னும் ரெண்டு பொருட்கள் இருக்கு. இதுல இந்த tetrahydrocannabinol அப்படின்னு சொல்லப்படுற பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா மூளையில தடுமாற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி போதையை ஏற்படுத்துது. அதே நேரத்துல cannabidiol அப்படிங்கிற பதார்த்தம் மன அமைதியை ஏற்படுத்தி மனக்குழப்பங்களுக்கு எதிராகவும் நினைவாற்றலை பாதிக்காமலும் வைத்திருக்க விளைவுகளை கொடுக்குது. இந்த இரண்டு பொருட்களுமே குறைந்தபட்சம் தான் போதை தோற்றம் பெறுது. அதிகமான நாடுகள்ல சட்டத்துக்கு புறம்பா விற்கப்படுற கஞ்சாவுல tetrahydrocannabinol அப்படிங்கிற அளவு பதினைந்து சதவிகிதம் தான் காணப்படுது. அதன் மூலம்தான் அதன் பாவனையாளர்களுக்கு கஞ்சாவை திரும்ப திரும்ப பயன்படுத்துற தாக்கம் ஏற்படுது. அதே நேரத்துல cannabidiol அறவே இல்லாம போற சந்தர்ப்பத்துல கஞ்சாவுடைய தாக்கம் ரொம்ப மோசமா அமையுது. குறிப்பா tetrahydrocannabinol இது அதிகமா காணப்படுற கஞ்சா சுருள்கள்ல நினைவாற்றலை கடுமையா பாதிக்கிறதோட அதை பயன்படுத்துறவங்கள பத்து விதமானோர் அதுக்கு அடிமையாகவே மாறிடுறாங்க. தற்போது கஞ்சாவுக்கு அடிமையானவங்களை கஞ்சா கொண்டே சரிப்படுத்த சில ஆய்வுகளும் நடத்திட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இது உயிரை குடிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனாலதான் சட்டத்துக்கு புறம்பான ஒன்னாவும் இருக்கு. அதனால இத ஒரு மூலிகைனே கூட வச்சுக்கலாம், மருந்துன்னே கூட வச்சுக்கலாம். ஆனா நம்மளை காப்பாத்தி அழிக்கக்கூடிய ஒரு மருந்து நமக்கு தேவையில்லை. இப்ப சொல்லுங்க, காஞ்சாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
ஆமா, இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்குலாம் வெஜ் வெஜ்னு?
சாட்டர்டே.
இந்த வெஜிடேரியன் ஆளுங்களை வச்சுக்கிட்டு.
பார்சல் வாங்கிக்கலாம். ஆஃப்டர் டுவெல் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நட்டாஷா, இங்க ஒரு சின்ன லாஜிக் இடிக்குது. இப்ப இத நீ வீட்டுக்கு கொண்டு போய் பன்னெண்டு மணிக்கு மேல சாப்பிடணும்னு நினைக்கிறல, இதே நேரம் யூஎஸ்ல இன்னும் சாட்டர்டேவா தான் இருக்கும். ஆனா இப்போ நீ ஆஸ்திரேலியாவுல இருக்க நினைச்சு சாப்பிடலாம்ல, ஏன்னா அங்க ஆல்ரெடி சண்டே ஆயிடுச்சு. What do you say?
ah?